இருதய அறுவை சிகிச்சையை நேரு ஸ்டேடியத்தில் வைத்தா செய்ய முடியும்? அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேள்வி. சுப்பிரமணியன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் பேசினார். அமைச்சர் செந்தில் பாலாஜி குறித்த கேள்விக்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இரண்டு நாட்களுக்கு முன் இருதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றது. அவர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது என அவர் கூறினார். மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சிகிச்சையில் வெளிப்படை தன்மையில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் அளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு செய்யப்பட்ட அறுவை சிகிச்சையை விமர்சிக்கும் எதிர்க்கட்சியினர் இதய அறுவை சிகிச்சையை செய்து கொண்டால்தான் அதன் தீவிரம் அவர்களுக்கு தெரியக்கூடும். இருதய அறுவை சிகிச்சையை இருபத்தஞ்சாயிரம் பேர் முன்னிலையில் நேரு ஸ்டேடியத்தில் வைத்து செய்ய முடியுமா என கோபமாக கேள்வி எழுப்பினார். அமைச்சர் செந்தில் பாலாஜி அறுவை சிகிச்சையை எதிர்க்கட்சியினர் விமர்சிக்கும் சூழலில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். செந்தில் பாலாஜிக்கு மருத்துவர்கள் ஏற்கனவே முடிவு செய்தபடி ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில் இதயத்துக்கு செல்லும் முக்கிய இரத்த குழாய்களில் அடைப்பு இருப்பது தெரிய வந்ததால் அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். செந்தில் பாலாஜிக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை நடைபெற்று விட்டது. தற்போது செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த நான்கு தமனிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க, ரத்த குழாய் பிரச்சனைகள். இதை வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதாவது சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு நாடகம் போடுறாங்க, இது வந்து திமுகவின் மருத்துவமனை, அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா மா. சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை நேரு அரங்கத்தில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் இல்லைனா ஒரு இருபது ஐம்பதாயிரம் பேரை வச்சுன்னு நீங்கள் சர்ஜரி பண்ணால் தான் நம்புவீங்களா? எவ்வளோ சிவியராக நடக்குது தெரியுமா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வந்து ஆப்ரேஷன் இருதய ஆப்ரேஷன் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். வாயில் சொல்கிறதுக்கு யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கோபப்பட்டு பேசினாருங்க நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை. அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கார், தீவிர சிகிச்சையில் இருக்கார். இப்போ ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சு, கூடிய விரைவில் வந்து மக்களை சந்திப்பார் அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இந்த தகவலை நமக்கு கொடுத்துருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.